இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டான வெங்காய தொக்கு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தொக்கு பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. அதுக்கு முதல்ல காஞ்ச மிளகா புளியை ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெது வெதுப்பான நீரில் ஊற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் ஊறின புளி காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா இது மாதிரி பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு கருவேப்பிலை ஜீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்க, அப்போ தான் தொக்கு நல்லாயிருக்கும். கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்து நல்லா வதக்கலாம். பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய விழுதையும் சேர்த்து தொக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அப்பப்போ கிளறி எடுத்திங்கன்னா இது மாதிரி தொக்கு ரெடி ஆயிரும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டு தொக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இட்லி தோசை எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் இந்த தொக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.